மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். மகிழ்ச்சியோடும் வெற்றியோடும் வாழ்வதற்கான வழிகளை தேடிக்கொண்டிருக்கின்ற நமக்கு இதோ அறிஞர் டாக்டர் ஜான்சன் அவர்கள் இன்று ஒரு பாடத்தை கற்பிக்கின்றார். அவர் கூறுகிறார், The habit of looking on the best side of every event is worth more than £1,000 a year. அதாவது உலகில் நடைபெறும் நிகழ்வுகள் அனைத்தையும் நேர்மறையாக பார்க்கும் பழக்கம் பெரும் செல்வத்தை விட மேலானது. நண்பர்களே, நமது கண்களிலே படுகின்ற பொருட்கள், நிகழ்வுகள் எல்லாவற்றுக்குமே பல முகங்கள் உண்டு. ஒன்று அதனுடைய நேர்மறை சூழ்நிலை, இன்னொன்று அது விளைவிக்கின்ற எதிர்மறையான விளைவுகள். ஒரு மனிதன் ஒரு நிகழ்ச்சியினுடைய அல்லது ஒரு ஆளினுடைய நேர்மறைகளை பற்றி கவனம் செலுத்தி அதை பற்றி சிந்திக்கின்றவனாக இருந்தால் அவன் வாழ்விலே மகிழ்ச்சியோடு வாழலாம். ஆனால் எல்லாவற்றிலும் ஒரு குறையையே கண்டுபிடித்து இது சரியில்லை, இது சரியில்லை என்று சொல்லி அந்த சரியில்லாதவற்றை மட்டுமே நாம் பார்க்க பழகி கொண்டிருந்தால் கடைசியில் நாமும் சரியில்லாமல் போயிடுவோம், நம்முடைய வாழ்க்கையும் ஒன்றுமில்லாமல் போய்விடும். பாருங்கள், அவர் குறிப்பிடுகிறார், உலகில் நடக்கும் நிகழ்வுகள் அனைத்தையும் நேர்மறையாக பார்க்கும் பழக்கம் கொண்டவர்கள். ஏனென்றால் அந்த எதிர்மறையான ஒரு சில காரியங்கள் எல்லாவற்றிலும் இருக்கத்தான் செய்யும். ஒரு சில மனிதர்கள் எப்போதுமே நாம் பார்த்திருப்போம், அழகான ஒரு பொருளை கொண்டு வந்து கொடுங்கள், ஒரு பரிசு பொருளை கொடுங்கள், இதில் என்ன இது உங்கே ஒரு கருப்பாக இருக்குது, இது புள்ளி இருக்குது, அது சரியில்லை, இது சரியில்லை. இப்படிப்பட்ட மனிதர்கள் வாழ்க்கையிலே நிம்மதியாக இருக்கவே முடியாது. அதை நேர்மறையாக அழகான பரிசு நன்றாக இருக்கிறது என்று நாம் ஏற்றுக்கொள்வோம் என்றால் மகிழ்ச்சி தானாக வந்து சேரும். எனவே இதோ இவர் கூறுவதை நினைவில் கொள்வோம். உலகில் நடக்கும் நிகழ்வுகள் அனைத்தையும் நேர்மறையாக பார்க்கும் பழக்கம் உங்களுக்கு இருந்தால் அது பெரும் செல்வத்தை விட மேலானது என்று கருதி மகிழ்ச்சியோடு வாழுங்கள். உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன்.